Hi friends, welcome to Word of Life Ministries channel. This song is promoted by Brother Aaron Samuel. If you want to hear this video song fully, watch Rod Butter channel, hear and praise, receive the blessings, like, share and subscribe this channel.
கிறிஸ்துவுக்குள் ஆறுதலும் அன்பினிலே தேறுதலும் ஆவியிலே ஐக்கியமும் உருக்கமும் இரக்கமும். கிறிஸ்துவுக்குள் ஆறுதலும் அன்பினிலே தேறுதலும் ஆவியிலே ஐக்கியமும் உருக்கமும் இரக்கமும். ஏக சிந்தையே, ஏக சிநேகமே, ஒன்றை சிந்தித்தேன் சந்தோஷமாகுவேன். ஏக சிந்தையே, ஏக சிநேகமே, ஒன்றை சிந்தித்தேன் சந்தோஷமாகுவேன். என் ஜீவன் கிறிஸ்துதானே, அவர் எனக்குள் வாழ்கின்றாரே. என் ஜீவன் கிறிஸ்துதானே, அவர் எனக்குள் வாழ்கின்றாரே. லாலலலா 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 லாலலலா.
வாழ்வு தரும் ஊழியத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். சகோதரர் ஆரோன் சாமுவேல் அவர்களின் பாடல் ராட் படட் சேனலில் நீங்கள் கேட்டு தேவனை துதித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். தொடர்ந்து இந்த துதி பாடல்களை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.